இந்தியா bangladesh மோதும் முதல் டெஸ்ட் செகண்ட் டே கம்ப்ளீட் ஆயிருக்கு. செகண்ட் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆகக்கூட இல்லை, bangladesh ஐ வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட் ஹைலைட்ஸ் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, கிரிக்கெட் ஆரம்பித்து 147 ஆண்டு காலம் ஆகுதுங்க. வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு Ashwin பிரேக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். பிரித்து விட்டாங்க bangladesh ஐ. சில்லு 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 சில்லுன்னு எப்படி பேட்டிங்கில் சிக்ஸரை சிதற விட்டாங்களோ அதே மாதிரி bangladesh ஐ பேட் பண்ணும்போது பதற வச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். இந்திய பவுலர்ஸ் ஓவரால் எல்லா பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக டாமினேட்டு. இந்த யானை வந்துட்டு ஒரு மனுஷனை மிதிச்சா எந்த அளவுக்கு தரை கீழே போகுமோ நசுங்குவோமோ அந்த அளவுக்கு இந்திய பவுலர்ஸ் ஆல் பவுலர்ஸ், அந்த ஆகாஷ்தீப் அவர் 2 விக்கெட், ஜட்டு 2 விக்கெட், அண்டு என்னங்க சொல்கிறது எல்லாருமே. பும்ராலாம் ஒரு பந்து வீசினாருங்க, 158 கிலோமீட்டர் வேகத்தில் போய் ஸ்டிக்கு ரெண்டாக உடஞ்சிருச்சு என்றே சொல்லலாம். குச்சி தெரிச்சிருச்சு, அவங்களுக்கு குண்டியும் தெரிச்சிருச்சு என்றே சொல்லலாம். bangladesh பேட்ஸ்மேன்களுக்கு ஒன்றுமே ஓடலைங்க. அதாவது இவனுங்களை பார்த்தா பாகிஸ்தானை பீட் பண்ணிய பங்களா மாதிரி தெரியலைங்க, பாலடைஞ்ச பங்களா மாதிரி தெரியுது. அதாவது சென்னையில் வந்துட்டு வெள்ளம் வந்ததுன்னா பங்களா மூழ்கும் இல்லையா, அந்த மாதிரி பங்களா தான் இவங்களே தவிர இந்திய டீம் கிட்ட இவங்க பப்பு வேகலைங்க. ஈஸியாக என்ன சொல்கிறது, பாம்பை வெட்டி சைனீஸ்காரங்க மாதிரி இந்தியா தின்னுட்டாங்க என்று சொல்லலாம். ஓகே, இந்தியா அடித்தது வந்துட்டு 376. முதல் டே வந்துட்டு Ashwin சதம் அடித்து இந்திய டீம் மானத்தை காத்தாரு. அந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், வளவலன்னு பேச வேணாம். டைரெக்டாக செகண்ட் டே மேட்ருக்குள்ளே போயிடலாம். இந்தியா 370 ரன்ல ஆல் அவுட்டுங்க. அதாவது பிக்கப் பண்ணுவாங்கன்னு நினச்சோம், முதல் டே பிக்கப் அப்படியே பிடிச்சி விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். பட் எதிர்பார்க்காத விதமாக Ashwin out, Jadeja out. Jadeja வந்துட்டு சதத்தை மிஸ் பண்ணிட்டாருங்க. ஆனால் 147 வருட ஹிஸ்டரியை, அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டோட வாழ்நாள் ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 5 கீழே வந்த பேட்ஸ்மேன்கள்லேயே Ashwin ஒரு ஆள் தாங்க 20க்கு மேற்பட்ட 50 அடிச்சிருக்காரு, 30க்கு மேற்பட்ட விக்கெட் எடுத்திருக்காரு. இது எந்த ஒரு பேட்ஸ்மேனும் வேர்ல்டில் வந்துட்டு சாரி எந்த ஒரு பிளேயரும் பண்ணது கிடையாதுங்க. Ashwin அப்படி ஒரு சாதனையை நிகழ்த்தினது மட்டுமல்லாமல் 8வது ஆர்டர் பார்ட்னர்ஷிப் வந்துட்டு Ashwin உம் Jadeja வும் சென்னை ஆடுகளத்தில் அதிக ரன் ஸ்கோர் பண்ணியும் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. சேம் டைம் சென்னை ஆடுகளத்தில் முதல் இன்னிங்ஸில் 2 முறை வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணதும் Ashwin தாங்க. இதற்கு முன்னாடி கபில் தேவ் இருந்தார், அந்த சாதனையை ஈக்குவல் பண்ணியிருக்காரு. 2 பேருமே சென்னையில் தான் இச்சாதனையை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. கபில் தேவுக்கு அப்புறம் Ashwin பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருக்காப்புல. இப்படி சாதனைகளை வந்துட்டு குவித்திருக்காரு என்று சொல்லாங்க நம்ம தமிழக வீரர் Ashwin. அதனால தான் அவங்க அம்மா அப்பா மைதானத்தில் கண் கலங்கிட்டாங்க. ஓகே, பாகிஸ்தான்லாம் பீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, பாம்புகள் வந்துட்டு செம்மையா விஷத்தை கக்குங்கன்னு தான் நினைச்சோம். பட் ஒன்றும் கக்கலைங்க, வாமிட்டை தான் கக்க வச்சாங்க இந்திய பவுலிங். ஒன்றுமே பண்ண முடியல அவங்கனால, bangladesh னால. பும்ரா போடுற பவுலிங்லாம் அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, ஒன்றுமே ஓடலை, தலை சுத்திருச்சு என்றே சொல்லலாம். 149 ரன்ல ஜோலி முடிஞ்சுங்க. ஈஸியாக பிதுக்கி விட்டாங்கன்னு வைங்களேன். India already second day complete ஆகிறதுக்குள்ளேயே அவங்க வெற்றியை வந்துட்டு 100% பிரகாசப்படுத்திட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்தியா இந்த போட்டியில் அதாவது எவ்வளோ குயிக்காக வின் பண்ணுறாங்களோ, WTC champion நடைபெறது இல்லையா, அதாவது வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன், அதில் வந்துட்டு இந்தியா பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் பிடிப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இந்த மேட்ச்சில் ஒரு விக்கெட் கூட எடுக்காம Ashwin அந்த டெஸ்ட் வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்க.